வணக்கம் நண்பர்களே. தூத்துக்குடி எம்பி கனிமொழி திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவர். அவருடைய முதல் கணவர், நான் அப்படி கூறுவதால் அவரை அவமரியாதை செய்வது என்பது என்ற அர்த்தமல்ல. முதல் கணவர் அதிபன் போஸ் என்று பெயர் என்று நினைக்கிறேன், என் நினைவு சரியாக இருந்தால். அவர் விவாகரத்து பெற்றிருக்கிறார். அந்த கனிமொழியுடைய முதல் கணவர் குமுதத்தின், நான் சொல்கிறது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி, குமுதத்தில் ஒரு பேட்டியில் ஒரு பேட்டி எடுத்தாங்க அவரை. அப்போ அவரை ஒரு வாக்கியம் சொல்லியிருந்தார். அந்த வாக்கியம்தான் கனிமொழியினுடைய இந்த கம்ப்ளீட் டெஃபினேஷன் என்று நான் நினைக்கிறேன். அது என்னன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பார்த்தா என்னோடய வீடியோக்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கனிமொழி ஒரு பற்றற்றவர், துறவி போன்ற வாழ்க்கை வாழ விரும்புவர் என்று கூறியிருந்தார். அதாவது எந்த பற்றுகளும் இல்லாமல், எதன் மீதும் பற்று இல்லாமல் ஒரு துறவி போன்ற துறவு வாழ்க்கைக்கு அவர் தயாரானவர் என்று கூறியிருந்தார். நல்ல செய்திதான். அந்த டெஃபினேஷன் வந்து அவர் முதல் கணவராக அவர்களுக்குள் ஏன் விவாகரத்து ஏற்பட்டது என்பதற்குள் அது தனிப்பட்ட விஷயம், அதுக்குள் நான் போகவில்லை. ஆனால் அவர் கூறியிருந்த கருத்து, அவர் மிக ஆழமாக புரிந்த ஒரு நபரை கூறுவது போல்தான் கூறியிருந்தார். அவர் ஒரு பற்றற்றவர், துறவு வாழ்விற்கு எப்போதும் மனதளவில் தயாரானவர். இந்த துறவு வாழ்வு என்றால் அவர் குடும்பத்தை துறந்து ஏதோ ஒரு மடங்களிலோ அல்லது ஆசிரமங்களிலோ மனிதர்கள் உறவுகளற்ற, மனித தொடர்புகளற்ற ஒரு இடத்திலோ வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சாதாரண சாப்பாடு வாழ்க்கையில் இருந்து கொண்டே துறவற வாழ்க்கை வாழலாம். துறவரம் என்றாலே அது ஒரு மதத்திற்கு சம்பந்தப்பட்டது என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது பொதுவான ஒரு வார்த்தை. அது நல்லதும் கூட. நல்லதுன்னா நான் சொல்றது பற்றற்ற மனம் என்பது நல்லது, அதை கூறுகிறேன். அப்படிப்பட்டவருக்கு எப்படி 2G வழக்கில் வந்து ஒரு சிக்கல் உண்டானது. 2G வழக்கில் அவர் தவறு செய்யவில்லை என்று நீதிமன்றம் விடுவித்து விட்டது. இப்போ மேல்முறையீட்டில் இருக்கு. அந்த சிக்கல் ஏன் வந்ததுன்னா, எனக்கு ஒரு துறவு மனப்பாங்கில் வாழ்பவருக்கு இந்த பணம் சம்பாதித்தார் என்ற ஒரு சிக்கல் ஏன் ஏற்பட்டது என்பதுதான் என்னுடைய ஒரு ஆழ்ந்த யோசனையாக இருந்தது. அப்படி பார்த்தால் அவர் சில இடைத்தரகர்களை அவர் சந்திக்காமல் இருந்திருந்தால் அவர் வாழ்க்கை வேறு திசை மாறியிருக்கும் என்று தான் நினைக்கிறேன். பொதுவாக அவர் கவிதை எழுதுவார். ஆனால் ஆழ்ந்த உணர்வுகளுக்குள் சென்று வாசிக்கும் கவிதையாக அவை இருந்ததில்லை நான் அறிந்த வரையில். ஆனால் கவிதை எழுதுவார். இந்த ஆழ்ந்த உணர்வுகள், நுண்ணுணர்வுகளுக்குள் ஒரு கவிதை செல்ல வேண்டும் என்றால் தொடர்ந்து எழுதியிருக்க வேண்டும். அது கனிமொழி அவர்களின் குற்றம் அல்ல.
அவர் கனிமொழி அவர்கள் வந்து அப்படி உணர்வுகளை கவிதை எழுதலை அப்படின்னு சொல்லி நான் குற்றம் சொல்லலை. அவர் தொடர்ந்து கவிதை எழுதும் மன அமைதியை இழந்திருக்கலாம், அல்லது அந்த சூழல்கள் அவருக்கு அமையாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நான் அந்த 2G வழக்கில் ஒரு பற்றற்றவர் எப்படி ஒரு பொருளாதார சிக்கல் உள்ள ஒரு வழக்கில் சிக்கினார் என்பதற்கு நான் நினைக்கும் காரணம் அந்த 2G வழக்கு தான் என்று நினைக்கிறேன். 2G வழக்கில் இடைத்தரகர்களை அவர் சந்திக்காமல் இருந்திருந்தார். யார் இடைத்தரகர்கள்? முக்கியமாக அறியப்படுபவர் நீரா ராடியா. இந்த நீரா ராடியா இவர் ஒரு கார்ப்பரேட் லாபிஸ்ட், அதாவது பன்னாட்டு நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சில டீல்களை பப்ளிக் ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸராக இருந்து பொது காரியங்களை முடித்து முடிப்பதற்கென உள்ள ஒரு கம்பெனி அவர் நடத்தி கொண்டிருந்தார். அதன் வழியாக தான் ரத்தன் டாட்டா முதற்கொண்டு அவருக்கு அவருடைய கிளைண்டாக இருக்கலாம். ரத்தன் டாட்டாவுக்கு சில வேலைகள் முடிக்கணும். உதாரணமாக இப்போ அரசாங்கத்தில் ஒரு உரிமம் பெற வேண்டும், ஒரு அனுமதி பெற வேண்டும் என்றால் அதற்காக ஒரு ஆஃபீஸர் நியமிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே வேலையை அவங்க கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க இந்த வேலைக்குன்னு போனால் அவங்களுடைய எஃபர்ட் டைம் வேஸ்ட் ஆகும். அப்போ அதை அவங்க மிச்சப்படுத்தணும்னா இதுக்குன்னு ஒரு ஆளை நியமிப்பாங்க. அப்படி நியமிக்கப்பட்டவர் தான் நீரா ராடியா. ரத்தன் டாட்டா குழுமத்தால் நியமிக்கப்பட்டவர் தான் நீரா ராடியா. ஏதோ ஒரு சூழல், ஏதோ ஒரு டீல், ஏதோ ஒரு வியாபாரம், ஏதோ ஒரு வணிகத்து ஒரு அமைச்சகத்தின் செயல் வணிக செயலாக மாறுகிறது. அதில் இவர் ஏதோ ஒரு விதத்தில் சிக்கிக்கொண்டார். இவர் தானே வெளியே சென்று நீரா ராடியாவை சந்தித்து எனக்கு இது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்களான்னு தெரியாது. நீரா ராடியாவும் கனிமொழியை ஏன் தேர்ந்தெடுத்தார் இந்த டீலுக்கு, அவர் எந்த இதுக்காக நியமிக்கப்பட்டவர் அதற்கு, அது நிறைய சர்ச்சையானது. அவரால் தான் சில நிகழ்வு நடந்ததாக அப்போது மிகுந்த சர்ச்சையானது. அந்த சர்ச்சையில் சிக்கிதான் அவர் தன்னுடைய கம்பெனியை கலைச்சிட்டு எங்கேயோ போய் செட்டில் ஆகிட்டார். யார்? நீரா ராடியா. ஆனால் இந்த வழக்கில் சிக்கிய கனிமொழி இன்னும் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை விட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வழக்கில் அல்ல, தன் வாழ்க்கை பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே வழக்குகளையும் ஒரு பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார் என்று தான் தோன்றுகிறது. இந்த செய்தி ஏன் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன்னா, ஒரு பற்றற்றவர் எப்படி ஒரு வழக்கில் சிக்கினார், இதற்கு ஏதேனும் தர்க்க ரீதியான காரணங்கள் இருக்குமா என்று ஆராய்ந்தால் அது கனிமொழிக்கே விடை தெரியாத கேள்விதான். கனிமொழிக்குள்ளே இந்த விடை தெரியாத கேள்விதான் ஓடிக்கொண்டிருக்கும். அவர் நிரபராதி என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கலாம், அல்லது குற்றமுள்ளவர் சொல்லியிருக்கலாம், அடுத்த மேல்முறையீடு போயிருக்கலாம். இதையெல்லாம் கடந்து ஒரு கவிதை மனம் கொண்டவர் அவர். அவருக்கு இந்த சிந்தனை ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அவர் பேசாத வார்த்தைகளை விட அவர் முகபாவனைகளை வைத்து சில வார்த்தைகளை அறிந்து கொண்டு தான் இந்த வீடியோ போடுகிறேன். உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இந்த வீடியோவில் யார் அவர், குறிப்பாக கனிமொழி அவர்களை குறித்து நான் எதுவும் அவதூறாகவோ அல்லது அவருடைய முதல் கணவர் சொன்னார் அப்படின்னு சொன்னதை வச்சு அவரை இது பண்ணுறதுக்கும் நான் சொல்லலை.
அவரை பற்றிய ஒரு கணிப்பு எனக்கு தோன்றியது. கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் நான் கூறியிருக்கிறேன். இதில் உடன்பாடு இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், முரண்பாடு இருந்தால் நாகரிகமாக கருத்துக்களை தெரிவிக்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். பிடிச்சிருந்தால் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.